Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் டீ போடுற நேரத்தில் செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு சுட சுட இந்த ஸ்நாக்ஸை வச்சு நம்ம டீ சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி முட்டைக்கோஸ் வச்சு நம்ம செய்ய போகிறோம். முட்டைக்கோஸ் பக்கோடா தாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள், ஒரு பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இதுக்கப்புறமேலு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கிறேன், அது சேர்த்திக்கலாம். அப்புறம் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப் கடலை மாவுக்கு கால் கப் அரிசி மாவு, இதுதான் கணக்கு. இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் பவுடர், நான் ஃபுட் கலர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். இந்த கலர் பவுடருக்கு பதிலாக மஞ்சத்தூள் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு இந்த ரெட் கலர் பவுடர் ஆட் பண்ணேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரே டைமில் ஊற்றிடாதீங்க. தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துடணும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு ஷேப் வேணுங்கிற அவசியம் இல்லை, சின்ன சின்னதாக நம்ம போட்டு எடுக்கணும் பக்கோடா மாதிரி. நல்லா மழை டைம்லேயும் சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைக்கோஸ்லாம் பொரியல் செஞ்சால் சாப்பிட மாட்டேங்கிற குழந்தைங்களும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிறைய சாப்பிடுவாங்க. நல்லா நுரையெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமேலே நம்ம திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஃப்ரை ஆனதுக்கப்புறமேல் நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ நான் மறுபடியும் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நுரையெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமேலு நம்ம எடுத்துட வேண்டியது தான். ஒரு பத்து நிமிஷம் போதும் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. நீங்கள் ஒரு சைட் டீ போட்டுட்டு இந்த பக்கோடாவையும் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.